நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு, ஆனா இந்த கவர்னருக்கு நல்ல மாடு கிடையாது. அவர் ஒரு ஆட்டு புழுக்கை. ஜனநாயகத்தை அவமரியாதை பண்ணுகிறார், அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக நடக்கிறார், சீர்குலைக்கிறார், ஒரு கருப்பு அத்தியாயத்தை தொடங்கி இருக்கிறார். அதற்கு எதிராக இந்த நாடு ஒரு விவசாய நாடு. கார்பரேட்டுகள் கையில் விவசாயத்தை ஒப்படைத்திருக்கிறார்கள். அதானி கையில போயிருக்கு, அம்பானி கையில போயிருக்கு. சாதாரண தொழிலாளர்களுக்கு, விவசாய தொழிலாளருக்கு கூலி நிர்ணய சட்டம் இருக்கா? நாங்க திரும்ப ஆட்சிக்கு வருவோம், வந்தா நாங்க உங்களுக்கு செய்வோம் வாக்குறுதியை தவறாங்களே தவிர இப்ப எந்த கோரிக்கை நிறைவேற்றப்படுதா பகிரங்கமாக மோடி அரசு அறிவிக்க தயாரா இருக்கா?
இந்த ஆளுநர் வெர்சஸ் இந்த திமுக அரசுடைய இந்த மோதல் போக்கு எப்போது முடிவுக்கு வரும்னு நினைக்கிறீங்க?
ஒன்றிய பாஜக அரசு என்றைக்கு ஆட்சியில் இறக்கப்படுகிறதோ அன்றைக்கு ஒரு முடிவுக்கு வரும். ஆட்டுக்கு தாடியும் தேவையில்லை, நாட்டுக்கு கவர்னரும் தேவையில்லை.
ஜாமீன் என்பது கிடைக்காததா அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க.
பேங்க் வங்கிக்கு திவாலானவர்லாம் ஜாமீன் கிடைக்கும் போது கொலகாரன், கொள்ளக்காரன், கற்பழிப்பு குற்றவாளிகள், பில்கிஸ் பானு வழக்குல குஜராத்ல வயதான கொலை செய்த குற்றவாளிகளே விடுதலை செஞ்சுட்டு அவங்கள வந்து ஆளை போட்டு வரவேற்பு போகும்போது இவர் மீது பெரிய குற்றம்லாம் இல்லை.
Cube tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் புகன். இது நையப்படு நிகழ்ச்சி. நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் மதிப்பிற்குரிய திரு Pasumpon Pandiyan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், நலமா இருக்கேன்.
எப்படி சார் இருக்கீங்க?
நீங்க எப்படி இருக்கீங்க?
சார் நலமா இருக்கேன் சார்.
மகிழ்ச்சி.
இன்றைக்கு டெல்லியில் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு மாநில விவசாயிகள் வந்து பேரணியாக வந்து போக இருக்காங்க. கிட்டத்தட்ட டெல்லி எல்லையை வந்து ரீச் பண்ணிட்டாங்க. ஆனா அவர்கள் மீது வந்து கண்ணீர் புகை குண்டு வீசி அவர்கள் வந்து துரத்தி அடிக்கப்பட்டிருக்காங்க. ஆனா இது எல்லாமே தாண்டி மத்திய விவசாயத்துறை மந்திரி அர்ஜுன் முண்டா என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது விவசாய விளைபொருட்களுக்கான குறைந்தபட்ச ஆதார விலையை நிர்ணயிக்கும் சட்டத்தை வந்து உடனடியாக நாங்க கொண்டு வர முடியாது அப்படின்னு இறுதியில வந்து சொல்லியிருக்கிறாரு. இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
பத்தாண்டு கால மோடி ஆட்சியில நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா இப்ப எங்களுக்கு போதிய அவகாசம் இல்லைன்னு ஒன்றிய அமைச்சர் சொல்றாரு. பத்தாண்டுல அவர் என்ன செஞ்சார் விவசாயிகளுக்காக? இப்ப அவகாசம் மட்டும் கடைசி நேரத்துல அவங்க சொல்ற மாதிரி கடைசி நேரத்துல அரோகரா கோஷம் போடக்கூடாது. பத்தாண்டுகள் இந்த விவசாயிகளுக்காக மோடி அரசு என்ன செய்திருக்கிறது? மூன்று சட்டங்களை விவசாயிகளுக்கு எதிராக கொண்டு வந்தார்கள். இதே டெல்லியில கடுமையான பனி, கோடை வெயிலில் போராடினார்கள். ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் இறந்தார்கள். அந்த வழியா தான் போராடிட்டு இருக்கிறாங்க. தினசரி நம்ம ஒன்றிய அமைச்சர்களும் ஒன்றியத்துடைய பிரதமர் மோடி அவர்களும் அவங்கள பார்த்துக்கிட்டு அவருடைய மரணத்தை, அவருடைய வேதனையை பார்த்துக்கிட்டே தான் போனாங்க.
வேற வழியே இல்லாம விவசாயிகளுக்கு எதிராக போடப்பட்ட அந்த வேளாண் சட்டங்களை வாபஸ் பெற்றார்கள், திரும்ப பெற்றார்கள். அது மாதிரி தொடர்ச்சியாக பத்தாண்டுகளில் குறிப்பாக ஒன்றிய அரசு விவசாயிகளுக்காக என்ன நன்மைகளை செய்திருக்கிறது? இந்த நாடு ஒரு விவசாய நாடு. அடிப்படையில் விவசாய நாடு நம்முடைய இந்திய நாடு. விவசாயம்தான் முதன்மையான தொழில். ஆனால் விவசாயத்திற்காக அவர்கள் பத்தாண்டுகளில் இந்த நாடை பெரிய அளவில் உயர்த்திருக்கிறோம் என்று சொல்கிறார்களே, கார்பரேட்டுகள் கையில் விவசாயத்தை ஒப்படைத்திருக்கிறார்கள். சிறு குறு தொழில் நசுக்கப்பட்டிருக்கிறது. விவசாயத்துடைய ஒட்டுமொத்தமாக முதலாளித்துவம் கையில போயிருக்கு, அதானி கையில போயிருக்கு, அம்பானி கையில போயிருக்கு. விவசாயத்தை சாதாரண நடுத்தர ஏழை எளிய விவசாயிகள் பண்ண முடியாத அளவுக்கான சட்டங்களை அவர்களுக்கு ஆதரவாக போடப்பட்ட சட்டங்கள் தான் இருக்கே தவிர, சாதாரண தொழிலாளர்களுக்கு, விவசாய தொழிலாளருக்கு கூலி நிர்ணய சட்டம் இருக்கா? விவசாயிகளுக்கு மானியங்களை குறைத்திருக்கிறார்கள். மானியங்கள் வருடம் முழுவதும் ஏற்றதான் போடணும். உரமானியம் குறைக்கப்பட்டு உரமானியத்தில் என்ன சலுகை வழங்கப்பட்டிருக்கு? அதனால விவசாயிகளை நசுக்குவதுதான் கடந்த பத்தாண்டுகளில் ஒன்றிய அரசு செய்த சாதனை. பல்லாயிரக்கணக்கான விவசாயிகள் இந்தியா முழுவதும் மடிந்திருக்கிறார்கள். அவர்கள் வாங்கிய கடனை அடைக்க முடியல, திரும்ப செலுத்த முடியல. விவசாய கூட்டுறவு வங்கியில வாங்கின கடனை செலுத்த முடியல. பூச்சி மருந்து விவசாய செடிகளுக்கு வைத்திருந்த பூச்சி மருந்தை குடித்து இறந்திருக்கிறார்கள் இந்தியாவில். விவசாய கூலி தொழிலாளர்களுக்கு அவருடைய உற்பத்தி செய்யக்கூடிய அந்த பொருள்களுக்கு அவர்களே நிர்ணயம் செய்ய முடியவில்லை. இங்கே வந்து முதலாளித்துவத்துடைய ஆதிக்கம் பெருகி இருக்கிறது. சாதாரணமான விவசாயம் பண்ண முடியல. அரை ஏக்கர் ஒரு ஏக்கர்ல வச்சு விவசாயம் பண்ண முடியல. எல்லாமே பெரும் பண்ணை விவசாயத்தை, பெரும் பணக்காரர்களும் முதலாளிகளும் செய்யக்கூடிய விவசாயத்தை இன்றைக்கு மோடி அரசு அறிமுகப்படுத்தியிருக்கிறது. விதைகளில் வந்து இங்க இருக்கக்கூடிய சாதாரணமான நம்முடைய இந்தியாவில் ஏற்கனவே செய்து வந்த விவசாய தொழில் முற்றிலுமாக நசுக்கப்பட்டு அவர்கள் புதுவிதமான பூச்சி மருந்துகளை இறக்குமதி செய்து விவசாயத்துக்கு எதிராக தான் மோடி அரசு செயல்பட்டிருக்கிறது. கடந்த ஓராண்டுகளாக போராடினார்கள். அந்த போராட்டத்தினுடைய முடிவு அவர்களுக்கு எதிராக போடப்பட்ட அந்த சட்டங்கள் திரும்ப பெற்றதை தவிர விவசாயிகளுக்கு பேச்சுவார்த்தை நடத்திய அடிப்படையில் எதுவுமே செய்யல. இப்ப அதனால மீண்டும் விவசாயிகள் திரண்டுகிறார்கள். திரளும் போது டெல்லியில சுத்தி அடைச்சுக்கிட்டு வெளிநாட்டு படையெடுப்பு வந்தா எப்படி சுத்தி அந்த எல்லை பகுதியை அடைப்பாங்களோ அது மாதிரி டெல்லிக்கு வரக்கூடிய அனைத்து பகுதிகளையும், அதாவது சொல்லுவாங்க ரோம் நகர் அனைத்து வழி சாலைகளும் ரோம் நகர் நோக்கி, all roads lead to Rome அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இன்றைக்கு டெல்லியை நோக்கி இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து விவசாயிகளும், குறிப்பாக டெல்லியை சுற்றிக்கூடிய பஞ்சாப், ஹரியானா, சண்டிகார் போன்ற மாநிலங்களில் விவசாயிகள் திரளுகிறார்கள். விவசாயிகளுடைய திரட்டப்படுவது, அவர்கள் திரண்டு வருவது, தானாக எழுச்சியாக திரண்டு போராட்டத்துக்கு வருவதை அச்சம் கொண்டிருக்கக்கூடிய மோடி ஒன்றிய அரசு இன்றைக்கு போராட்டத்தை நசுக்க நினைக்கிறது, அடக்க நினைக்கிறது, ஒடுக்க நினைக்கிறது. விவசாயிகள் மீது கண்ணீர் புகை தாக்குதல் என்பதும், அடுத்து விவசாயிகள் மீது துப்பாக்கி குண்டுக்கு தயாராக துப்பாக்கியால் மிரட்டுகின்ற, துப்பாக்கி சூட்டுக்கு பலியாகக்கூடிய விவசாயிகளை இன்றைக்கு உருவாக்குகின்ற சூழ்நிலையில் மிரட்டுகின்ற அடிப்படையில் தான் இன்றைக்கு முதல் கட்டமாக கண்ணீர் புகையை விவசாயிகள் மீது இன்றைக்கு அடித்திருக்கிறார்கள். ஆனால் இதை கண்டு விவசாயிகள் போராட்டம் நிச்சயமாக பின்வாங்காது. ஏற்கனவே ஒன்றிய அரசு கடுமையான போராட்டத்தை ஒடுக்குவதற்காக பிரித்தாளும் சூழ்ச்சியெல்லாம் விவசாய சங்கத்துக்குள்ளே செய்தது. அதையெல்லாம் மீறி தன்னெழுச்சியாக தான் விவசாயிகள் ஒன்று திரண்டார்கள். இன்றைக்கு திரண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு திரண்டிருக்கக்கூடிய விவசாயிகளுடைய போராட்டம், நீங்க சுதந்திர போராட்ட காலத்திலும் சரி, சுதந்திர இந்தியாவிலும் சரி, விவசாயிகளுடைய விவசாயி தான் அவன் மண்ணுல கால் வைக்காட்டி நம்ம சோறுல கால் வைக்க முடியாது. அவன் சேர்ல கால் வச்சாதான் நம்ம சோறுல கால் வைக்க முடியும். அந்த விவசாயத்தை வளர்ப்பதற்கான எந்த விதமான சலுகைகளையும், ஏற்கனவே இருந்த சலுகைகளையும் பறித்து முதலாளிகள் கார்பரேட் கையில கொடுக்கக்கூடிய மோடி அரசுக்கு இறுதியாக விவசாயியுடைய போராட்டம் ஒரு முடிவுரை இந்த ஆட்சிக்கு எழுதும் என்று எங்களை போன்றவர்கள் நம்புகிறோம்.
ஆனா பேச்சுவார்த்தைக்கு வந்து விவசாயிகள் எல்லாருமே வந்து முன் வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அமைச்சர் வந்து குறிப்பிடுறாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
பேச்சுவார்த்தைக்கு விவசாயிகள் தயாரா இல்லைன்னு சொல்ல முடியாது. அவங்க பேச்சுவார்த்தைக்கு போறாங்க. ஆனா பேச்சுவார்த்தைக்கு வரும் என்ற பொழுது அவருடைய குறைந்தபட்ச கோரிக்கைகள் கூட பரிசீலனை எடுத்துக் கொள்ளப்படுவதில்லை. கடந்த காலங்களிலே பலமுறை பேச்சுவார்த்தை நடத்தியும் அந்த பேச்சுவார்த்தையில் ஒரு அம்ச கோரிக்கைகள் கூட அவங்க எடுத்துக்கல. அதனால பேச்சுவார்த்தை என்பது ஒரு கண்துடைப்பாக நாட்டு மக்கள் மத்தியிலே நாங்கள் பேச்சுவார்த்தை விவசாயிகளை கூப்பிடுகிறோம், அவங்க வரமாட்டேன்றாங்க, பேச மறுக்கிறாங்கன்னு விவசாயிகிட்ட கெட்ட பேர் விவசாயிகள் மீது ஏற்படுத்துவதற்காக ஒரு கண்துடைப்பு நாடகத்தை ஒன்றிய அரசு நடத்தி கொண்டிருக்கிறது. ஆட்சியின் இறுதி கட்டத்தில் மோடி ஆட்சி இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க திரும்ப ஆட்சிக்கு வருவோம், வந்தா நாங்க உங்களுக்கு செய்வோம்ன்ற வாக்குறுதியை தவறாங்களே தவிர இப்ப எந்த கோரிக்கை நிறைவேற்றப்படுதா பகிரங்கமாக மோடி அரசு அறிவிக்க தயாரா இருக்கா? விவசாயியுடைய கோரிக்கை ஒரு பத்து கோரிக்கை இருக்குன்னு வைங்க, அந்த பத்து கோரிக்கையில நாங்க ஒரு ரெண்டு கோரிக்கை இப்ப நிறைவேற்றணும்னா சொல்லணும்ல. ஆனா அவங்க அதெல்லாம் சொல்ல மறுத்துட்டு விவசாயிகளை சும்மா பேச்சுவார்த்தைக்கு அழைத்து விட்டு அவமரியாதை செய்கிறது. விவசாயிகளை ஒரு சாதாரண கீரையை போன்று அவர்களை ரொம்ப மோசமாக நடத்துகின்ற கருகப்பிள்ளை போன்று நடத்துகிறார்கள். ஆகவேதான் விவசாயிகள் இந்த பேச்சுவார்த்தையை நம்பிக்கை இல்லை. எங்களுக்கு ஒரு உறுதிமொழியின் அடிப்படையில் பேச்சுவார்த்தைக்கு அழைத்தால் நாங்கள் வர தயார் என்று சொல்கிறார்கள். பேச்சுவார்த்தைக்கு தருவர் வருவதற்கு தயாராக தான் இருக்கிறாங்க. ஆனா அந்த பேச்சுவார்த்தையை அவர்கள் சரியான முறையில், ஒழுக்கமான முறையில், ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் அழைக்கவில்லை. ஒரு கண்துடைப்பு, மக்களை ஏமாற்றுவதற்காக ஊடகங்களில் நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு அழைக்கிறோம், விவசாயிகள் பேச்சுவார்த்தையின் கதவை மூடுகிறார்கள் என்று விவசாயிகள் மீது ஒரு அதிருப்தியை மக்கள் மத்தியிலே வெளிப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த பேச்சுவார்த்தை கண்துடைப்பு நாடகத்தை ஒன்றிய அரசு அரங்கேற்றுகிறது. நிச்சயமாக இந்த முறை டெல்லியில் திரள்கின்ற போராட்டம் மோடியின் ஆட்சிக்கு, பாஜகவின் ஆட்சிக்கு முடிவுரை எழுதுகிற போராட்டமாக விவசாயிகள் போராட்டம் அமைந்து அமைந்து வருகிறது.
நேற்று சட்டசபையில் ஆஹ் தமிழக வரலாற்றிலே வந்து பாத்தீங்கன்னா முதல் முறையாக ஆளுநர் உரையை வந்து ஆளுநரே வந்து புறக்கணித்திருக்கிறார். சோ இதை எப்படி பாக்குறீங்க? ஆனா அதே சமயம் இதுல இன்னொரு விஷயம் நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். இந்த ஆளுநர் வெர்சஸ் இந்த திமுக அரசுடைய இந்த மோதல் போக்கு எப்போது முடிவுக்கு வரும்னு நினைக்கிறீங்க?
ஒன்றிய பாஜக அரசு என்றைக்கு ஆட்சியில் இறக்கப்படுகிறதோ அன்றைக்கு ஒரு முடிவுக்கு வரும். இவர் தெளிவாக இந்தியா கூட்டணி ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறாங்க. கவர்னர் பதவி என்பது நிச்சயமாக அந்த பதவியே இருக்கக்கூடாது, எடுக்கப்பட வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கோரிக்கை, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தோற்றுவித்த பேரறிஞர் அண்ணா அவர்கள் அழகா சொன்னார், ஆட்டுக்கு தாடியும் தேவையில்லை, நாட்டுக்கு கவர்னரும் தேவையில்லை. டெல்லியின் கண்காணிதான் கவர்னர். ஆங்கில ஏகாதிபத்தியம் பிரிட்டிஷார் இந்தியாவை ஆளுகின்ற பொழுது இங்கிலாந்திலிருந்து இந்தியாவை கண்காணிப்பதற்காக, கண்காணி வேலைக்காக, உளவு வேலைக்காக இங்கிலாந்தின் உளவுக்காரராக கண்காணியாக செயல்பட்டவர் தான் அன்றைய கவர்னர் ஜெனரல். அதற்கு பின்பாக டெல்லி ஏகாதிபத்தியத்துடைய ஒரு கண்காணியாக, உளவாளியாக இந்த கவர்னர் பதவி. அதை கலைஞர் அவர்கள் தெளிவா சொன்னாங்க, கவர்னர் பதவி என்பது எங்களுக்கு தேவையில்லை, கவர்னர் பதவி என்பது எடுக்கப்பட வேண்டும். மாநில சுயாட்சியுடைய ராஜமன்னார் குழு அறிக்கையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் கலைஞர் முதலமைச்சராக இருக்கும் பொழுது அந்த கமிட்டியிலே பரிந்துரை கவர்னர் பதவி எடுக்கப்பட வேண்டும். ஆனால் அந்த கவர்னர் பதவி எடுக்கும் வரை கவர்னருக்கான மாண்பை, கவர்னருக்கான மரியாதையை, அந்த கவர்னருக்கான அதிகாரத்தை திமுக மதிக்கும் தான் திமுகவுடைய நிலைப்பாடு. இன்றைக்கு இந்தியா கூட்டணி நிலைப்பாடு அதுதான். ஆனா பிற மாநிலங்கள், அதாவது பாஜக அல்லாத எதிர்கட்சி ஆளக்கூடிய பிற மாநிலங்களில் மட்டும் கவர்னர்கள் சண்டித்தனம் செய்கிறார்கள். இன்னும் ஓப்பனா சொல்லணும்டா, தெளிவா சொல்லணும்டா, இரட்டை அதிகார ஆட்சியை கவர்னர் என்கின்ற அந்த பொம்மை பதவியை பயன்படுத்தி அரசியல் சட்டத்துக்கு மாறாக அரசியல் சட்டம் கவர்னருக்கு வழங்கி இருக்கக்கூடிய அரசியல் மாண்பை சீர்குலைக்கின்ற அடிப்படையில் அரசியல் சட்டத்தை அவமரியாதை செய்கின்ற நோக்கத்தோடு முதலமைச்சர் என்ற பதவி மக்களால், மக்களுக்காக, மக்களால் தான் டெமோக்ராட்டிக். ஜனநாயகம் என்பது மக்களால் For the people, by the people, of the people. அதான் வந்து உங்களுக்கு கெட்டில்ஸ்பர்க் உரை, ஆபிரகாம் லிங்கனுடைய கெட்டில்ஸ்பர்க் உரை தான் மிகச் சிறந்த உரை. அந்த சிறந்த உரை கெட்டில்ஸ்பர்க் உரையில பேசுவார். டெமோக்ராட்டிக் என்னன்னு கேட்டா மக்களால் மக்களுக்காக மக்களால் செய்யக்கூடிய ஆட்சி தான் மக்களாட்சி. அதைத்தான் பேரறிஞர் அண்ணா அவர்கள் மக்கள் தீர்ப்பே மகேஷின் தீர்ப்புன்னு சொன்னார். அந்த மக்கள் தான் ஜனநாயகத்துல எஜமான்கள். ஜனநாயகத்துல யார் இறுதி எஜமான்கள் கேட்டா மக்கள் தான். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு, அந்த மந்திரி சபை, அமைச்சரவை என்ன வழிகாட்டுகிறதோ அந்த வழிகாட்டுதலின்படி செயல்படக்கூடியவர் தான் கவர்னர். இதை உச்ச நீதிமன்றம் தெளிவா சொல்லியிருக்கு, பல முறை குட்டு வச்சிருக்கு. அதையும் மீறி சபை நாகரிகத்துக்கு விரோதமாக, அதாவது கவர்னர் சொன்னா நிகழ்ச்சி நிரல் அவங்களுக்கு ஏற்கனவே கொடுக்கப்படும், கவர்னர் உரையை தயாரித்து அவருக்கு அனுப்பப்படும். அப்ப அவர் எந்த அதிருப்தியும் தெரிவிக்கல. ஆனால் திட்டமிட்டு தமிழகத்துடைய நீண்ட நெடிய பாரம்பரியமான சட்டமன்றம், தமிழகத்துடைய சட்டமன்றம் என்பது நீண்ட நெடிய வரலாறு கொண்ட சட்டமன்றம். ஆந்திரா, கர்நாடகா, கேரளா ஐந்து மாநிலங்களுக்கும் சேர்த்து சட்டமன்றம் சென்னை ராஜதானி நம்முடைய செயின்ட் ஜார்ஜ் கோட்டை சட்டமன்றம். அந்த சட்டமன்றத்துக்குன்னு ஒரு நீண்ட நெடிய வரலாறு உண்டு. அந்த நீண்ட நெடிய வரலாற்றை மாசுபடுத்துகின்ற வேலையில்தான் பாஜக கட்சி ஈடுபடுகிறது. அதற்கு கவர்னர் என்பவரை பயன்படுத்தி செய்கிறார்கள். வரலாற்று திருடர்கள் பாஜக. நீங்க இந்தியாவுடைய வரலாற்று சின்னம் பாபர் மசூதியை இடித்த கூட்டம் தான் இந்த கூட்டம். ஆனா வரலாற்றை இடிப்பது, வரலாற்றை திருடுவது, வரலாற்றுக்கு களங்கம் கற்பது, வரலாற்றில் கருப்பு அத்தியாயத்தை தொடங்குவதுதான் பாஜகவின் வேலை. அந்த வேலையை கவர்னரை வைத்து கேரளால ஒரு கவர்னர் பண்றாரு, மேற்கு வங்காளத்துல ஒரு கவர்னர் பண்றாரு, அது தெலுங்கானால நம்முடைய தமிழிசை பண்றாங்க. இன்னைக்கு பாண்டிச்சேரி மாநிலத்தை முழுகிட்டாங்க. அங்க ஒரு முதலமைச்சரோ மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சரவே இல்லை. கவர்னர் தமிழிசை முழுமையாக ரங்கசாமியை முழுகிட்டாங்க. அது மாதிரி நினைக்கிறாங்க. ஆனா தமிழ்நாடு திராவிட மாடல் அரசு, இங்கே ஜனநாயக மாண்பை காக்கக்கூடிய அரசு. அவங்க நினைச்சிருந்தா பல மாநிலங்கள்ல கவர்னருடைய உரையே இல்லாம சட்டமன்றம் தொடங்கி இருக்கு. இது கவர்னருடைய நடவடிக்கை. சென்ற ஆண்டே காமராஜர், பேரறிஞர் அண்ணா, தந்தை பெரியார் தமிழ்நாடுன்னு பெயர் சொல்ல மாட்டேன்ற இந்த கவர்னரை இந்த முறை கவர்னர் உரைக்கு திராவிட மாடல் அரசு நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அழைத்திருக்க கூடாது. அவரை அழைத்ததுடைய விளைவு மீண்டும் பழைய குடி கதவை திரடி. நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு, ஆனா இந்த கவர்னருக்கு நல்ல மாடு கிடையாது, அவர் ஒரு ஆட்டு புழுக்கை. அதனாலதான் இந்த கவர்னர் வந்து இன்னைக்கு என்ன செய்யறாருன்னு கேட்டா மீண்டும் தமிழக சட்டமன்றத்தை அவமரியாதை செய்கிறார், ஜனநாயகத்தை அவமரியாதை பண்ணுகிறார், அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக நடக்கிறார், அதை சீர்குலைக்கிறார், ஒரு கருப்பு அத்தியாயத்தை தொடங்கி இருக்கிறார். அதற்கு எதிராக அவருக்கு சரியான பாடத்தை அவருக்கு கண்ணுக்கு முன்னாடியே திராவிட மாடல் அரசு இந்தியாவிலேயே இன்றைக்கு அவருடைய உரையை சபாநாயகர் படித்து வைத்ததன் மூலம் இனிமேல் கவர்னர்கள் இப்படி சண்டித்தனமாக பேட்டை போக்கிரி போல் செயல்பட்டால் நாங்கள் அவருக்கு சரியான பதிலடி கொடுப்போம் என்பதை திராவிட மாடல் அரசு இந்தியாவுக்கே இன்றைக்கு சபாநாயகர் அப்பாவு வழிகாட்டி இருக்கிறார்.
அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் வந்து அமலாக்கத்துறையினால் கைது செய்யப்பட்டு புழல் சிறையில் வந்து அடைக்கப்பட்டிருந்தாரு. கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாதங்களாக இலாக்கா இல்லாத அமைச்சராக வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து தொடர்ந்து வந்தார். சோ தற்போது வந்து நேற்று இரவு வந்து அவர் தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை வந்து முதலமைச்சர் அனுப்பிச்சாரு. முதலமைச்சர் வந்து ஆளுநருக்கு அனுப்பிச்சு இப்ப ஆளுநரும் வந்து ஒப்புதல் கொடுத்துட்டாரு. சோ இதனுடைய பின்னணி என்ன? இப்ப ராஜினாமா செய்ததால் வந்து செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கிடைக்க எதுவும் வாய்ப்பு இருக்கா?
அவருக்கு ஜாமீனில் விட மறுப்பது என்பது ஒன்றிய அரசினுடைய திட்டமிட்ட அரசியல் பழிவாங்கும் படலம், அது சதி. அதற்கு ராஜினாமாவுக்கு சம்பந்தம் இல்லை. இந்த ராஜினாமாவுக்கு பின்னாடி செந்தில் பாலாஜியுடைய ஆட்டம் இனிமேதான் தொடங்க போகுது. அதனால யாருக்கு அச்சப்பட்டோ யாருக்கு பயந்தோ ஜாமீன் கிடைக்க வேண்டும் என்று கருதியோ அவர் ராஜினாமா செய்யல.
ஓகே,
நீங்க ஒரு சட்ட மரபு, ஒரு மரபா கோட் ஆஃப் கான்டாக்ட் அப்படின்னு கூட சொல்ல முடியாது அவர் ராஜினாமாவில். ஏன்னு கேட்டா உச்ச நீதிமன்ற நீதிபதிகளும் உயர் நீதிமன்ற நீதிபதிகளும் ஏன் அவருக்கு வந்து அமைச்சர் பதவி தொடர்ந்து பதவியில் இருக்கணுமா என்ற ஒரு கேள்வி எழுப்புறாங்க. அது வந்து சட்டத்துக்கு விதிமுறைகளுக்கு மீறானது இல்லை. மந்திரி பதவியை தொடர்வது ரெண்டு ஆண்டுகளுக்கு கீழே தண்டனை அனுபவிச்சிருந்தாதான் தொடரலாம், ரெண்டு ஆண்டுகளுக்கு மேல தண்டனை இருந்தாதான் தொடர முடியாது. ஆனால் திட்டமிட்டு ஒன்றிய அரசு அமலாக்கத்துறையை கையில் வைத்துக் கொண்டு, வருமான வரித்துறையை கையில் வைத்துக் கொண்டு, இது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில செந்தில் பாலாஜி போடப்பட்ட வழக்கு இல்லை. கடந்த அதிமுக ஆட்சியில நீர்த்து போன வழக்கை, துருப்பிடித்து போன வழக்கை, தூசி தட்டிய வழக்கை தேடி கண்டுபிடிச்சு எடுத்து நீதிமன்ற காவல்ல தொடர்ந்து பழிவாங்குவதற்காக வச்சிருக்காங்க. அவர் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏழு மாத காலம் ஆயிடுச்சு, இதுக்கு மேல லாக்கா இல்லாத அமைச்சர் நமக்கு தேவையில்லை தார்மீக அடிப்படையில தான் அவர் ராஜினாமா செய்திருக்கிறார். இந்த ராஜினாமாவை தொடர்ந்து நிச்சயமாக வெளியில் அவர் பிணையத்தில் ஜாமீன் வருவார். வருகின்ற பொழுது மீண்டும் அமைச்சராக, மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியில் கொங்கு மண்டல தளபதியாக நாடாளுமன்ற தேர்தலில் பம்பரம் போல் சுழன்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோட்டையாக கொங்கு மண்டலத்தை மாற்றி, இதுல மாற்றம் இல்லை. இதனால இவருடைய பின்னணி வேற ஒண்ணும் இல்லை. அவரே முன் வந்து தார்மீக அடிப்படையில இந்த பதவி உங்களுக்கு கண்ணை உறுத்துது, தங்கி கூட்டத்திற்கு, ஆகவே நான் ராஜினாமா செய்யறேன், ஆனா வெளியே வருவேன், வந்து நிச்சயமாக நீதிமன்றம் என்னை விடுவிக்கும், வரலாறு என்னை விடுதலை செய்யும் என்ற நம்பிக்கையோடு இருக்கிறாரு. இது நிச்சயமாக செந்தில் பாலாஜிக்கோ திமுகவுக்கோ பின்னடைவு அல்ல. நிச்சயமாக இதற்கு பின்னால் அந்த கொங்கு மக்களும் திராவிட முன்னேற்ற கழகம் செந்தில் பாலாஜி உறுதுணையாக இருக்கும், மீண்டும் செயல்படுவார்.
சார், இப்ப செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு பட்சத்துல வச்சுக்கோமே, அப்ப டெல்லியில் துணை முதல் துணை முதல்வராக இருந்த மணிஷ் சிசோடியா அவர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஜாமீன் கிடைக்கணும் தானே? சோ அப்படி பார்க்கிறப்ப கோர்ட் வந்து இதை கன்சிடர் பண்ணாதா? இப்ப இடி வழக்கு வந்து தீவிரமா விசாரணையில போயிட்டு இருக்கு. சோ அப்படி இருக்கிற பட்சத்துல ஜாமீன் என்பது கிடைக்காததா அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க.
நிச்சயமாக ஜாமீன் கிடைக்கும். ஜாமீன்ல வெளியே வர முடியாத பெரிய குற்றவாளிகள் அல்ல, பெரும் குற்றவாளிகள், ஆள் கடத்தல், கோடான கோடி இந்தியாவுடைய பணத்தை வெளிநாட்டுக்கு கடத்திட்டு போனவர், இந்த பேங்க் வங்கிக்கு திவாலானவர்லாம் ஜாமீன் கிடைக்கும் போது கொலகாரன், கொள்ளக்காரன், கற்பழிப்பு குற்றவாளிகள். பில்கிஸ் பான் வழக்குல குஜராத்ல பட்ட பகல்ல பகிரங்கமாக கற்பழிப்பு, கொலை, குழந்தைகளை கற்பழித்து, வயதானவர்களை கற்பழித்து கொலை செய்த குற்றவாளிகளே அவர்களே செஞ்சுட்டு அவங்கள வந்து ஆளை போட்டு வரவேற்று போகும்போது இவர் மீது பெரிய குற்றம்லாம் இல்லை. நீர்த்து போன வழக்கு தான். வழக்கு நிலுவையில் இருக்கிறனால வழக்குக்குள்ள போக விரும்பல. நீர்த்து போன வழக்கை தூசி தட்டி எடுத்து இவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். ஆனால் நீதி காலம் கடந்தாலும் நிச்சயமாக பெயில் வருவார். நாடாளுமன்ற தேர்தலில் அவருடைய பணி முக்கியமாக இருக்கும், வெளியில் வருவார். இதுல மாற்றம்.
இதுவரை உங்கள் பதிவு கருத்து எங்களோட பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.